தனுசு ஆண்டின் முதல் பகுதியில் உழைப்பு அதிகமாக இருக்கும். பலன்கள் மெதுவாக கிடைக்கும், ஆனால் கட்டாயம் கிடைக்கும். குடும்பத்தில் முக்கிய விஷயங்கள் மற்றும் முக்கிய முடிவுகளை மேற்கொள்ளும் போது சிறிய மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆனால் உங்கள் நிதானமும் நல்ல எண்ணங்களும் பிரச்சனையை கையாளக்கூடிய விதமும் உங்கள் சூழ்நிலையை சமன்படுத்தி மகிழ்ச்சியை தரும். வேலை செய்யும் இடத்தில் இதுவரை நீங்கள் முயற்சித்து தாமதமாகிக் கொண்டிருந்த காரியங்கள் இப்போது படிப்படியாக பலன் தர ஆரம்பிக்கும். வெளிநாடு தொடர்புகள், புது வணிகத் திட்டங்கள் ஆகியவற்றை உருவாக்குவீர்கள். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டு. மனதில் நீண்ட நாளாக இருந்த ஒரு ஆசை நிறைவேறும். ஆரோக்கியத்தில் சற்று சோர்வு, தூக்கமின்மை இருந்தாலும் சனி பகவான் மன அமைதியை தருவார். ஆண்டின் நடுப்பகுதியில் மாற்றமும் முன்னேற்றமும் அதிகம் நிறைந்த காலமாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு செல்கிறார். இருந்தாலும் அவருடைய பார்வையானது உங்களுக்கு புது புது வாய்ப்புகளை வழங்க இருக்கிறது. வியாபாரம், கல்வி, அரசியல் போன்ற துறைகளில் நிலையான உயர்வு பெறுவீர்கள். திருமண முயற்சிகள், குடும்ப விரிவாக்கம், குழந்தை பாக்கியம் ஆகியவை கட்டாயம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சியானது சீராகி செலவுகள் குறையும். நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் புதுமுக அறிமுகங்கள் ஆகியோரின் ஆதரவு கிடைக்கும். புதிய வீடு வாங்கும் ஆசையானது இப்போது நிறைவேறும். சில சமயங்களில் மன உறுதி குறையலாம். ஆனால் ஆன்மீக நம்பிக்கையும் உங்கள் மீது உங்களுக்கு இருக்கும் சுய நம்பிக்கையும் உங்களுக்கு பெருமளவு வெற்றியை தரும். ஆண்டின் இறுதி பகுதி உங்கள் வெற்றிக்கான அற்புதமான காலம். உழைப்பின் முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் பணவரவு அதிகரிக்கும். மாணவ மாணவியர் கல்வியில் சிறந்த சாதனை செய்வார்கள் மற்றும் தொழிலில் மதிப்பு, கலைத்துறைகளில் வெளிப்பாடு அனைத்தும் ஒன்றாக இணைந்து உங்களுக்கு கூடுதல் நற்பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அரசு அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கைகூடும். கடன் குறைந்து சேமிப்பு பெருகும். மன அமைதி, உடல் நலம் இரண்டும் சிறப்பாக இருக்கும். ஆண்டு இறுதியில் ஒரு பெரிய ஆன்மீக அனுபவம் அல்லது பக்தி வழியில் மாற்றம் உண்டாகும். ஆரோக்கியம். ஆண்டின் தொடக்கத்தில் மன அழுத்தம், தலைவலி, இரத்த அழுத்தம் போன்ற சிறிய பிரச்சினைகள் இருக்கலாம். ஆனால் நடுப்பகுதியிலிருந்து உடல் நலம் மேம்படும். யோகா, தியானம், பச்சை காய்கறி உணவு பழக்க வழக்கங்கள் நல்ல பலன் தரும். குடும்பம் மற்றும் பொருளாதாரம். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி நிலவும். ஆரம்பத்தில் சிறிய பிரச்சினைகள் தோன்றினாலும் பின்னர் ஒற்றுமை திரும்பும். திருமண முயற்சிகள், பிள்ளை பாக்கியங்கள், புதிய உறவுகள் ஆகியவை ஏற்படும். தாய் தந்தை நலம் மேம்படும்.
குடும்பத்தில் ஒருவருக்கு சிறப்பு பதவி, கௌரவம் கிடைக்கும். ஆண்டு தொடக்கத்தில் சில நிதி அழுத்தங்கள் இருந்தாலும் நடுப்பகுதியிலிருந்து வருமானம் சீராகும். வியாபாரம், பங்குச்சந்தை, நில முதலீடுகள் ஆகியவை நல்ல பலன் தரும். ஆண்டு இறுதியில் பொருளாதார சேமிப்பு பெருகும். பணத்தை சரியாக திட்டமிட்டு செலவிடுவது நன்மை தரும். வியாபார வளர்ச்சி மூலம் கூடுதல் வருமானம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல், பணப்பரிவர்த்தனைகள் சுறுசுறுப்பாக நடக்கும். ஆனாலும் சில சமயங்களில் தாமதமும் குழப்பமும் ஏற்படும் என்பதால் ஒப்பந்தங்கள் தொடர்பான பதிவு பத்திரங்களை எழுதி சரியான முறையில் பாதுகாத்துக் கொள்வது அவசியம். ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போட வேண்டாம். ஆகஸ்ட் மாதத்திற்கு மேல் பணம் தொடர்பான விஷயங்களும் சொத்து தொடர்பான விஷயங்களும் விரிவுபடுத்துவதற்கு உண்டான அமைப்புகள் உண்டு. வருடத்தின் தொடக்கத்தில் கடன் அழுத்தம் இருந்தாலும் மே மாதத்துக்குள் அதை அடைக்க வழி கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் வழி பணம் கொடுப்பது அல்லது முதலீடு செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு வாய்ப்பு உள்ளது. புதிய பணியிட மாற்றம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அரசு ஒப்புதல் போன்ற முக்கிய நன்மைகள் ஏற்படும். அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். தொழிலில் தாமதமான முயற்சிகள் கைகூடும். கூட்டணி மற்றும் குழுவோடு பணிபுரிவது சிறந்த பலன் தரும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வணிகர்களுக்கு புதிய கிளைகள், புதிய பங்குதாரர்கள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் எல்லாம் வளர்ச்சி தரும். முதல் சில மாதங்களில் விற்பனை சீராக இருந்தாலும் நடுப்பகுதியில் அதிவேக வளர்ச்சி காணப்படும். புதிய வணிக யோசனைகள் முயற்சித்தால் வெற்றி உறுதி. ஆண்டு முடிவில் பெரும் லாபம் கிடைக்கும். அரசியல். அரசியல் துறையில் இருப்பவர்கள் மக்களிடமிருந்து பெரும் ஆதரவு பெறுவர். புதிய பொறுப்பு, பதவி, பதவிக்கான தேர்வு வாய்ப்பு உள்ளது. நீங்கள் சொல்வது செயலாக மாறும். அரசியல் எதிரிகள் பலவீனப்படுவர். பெரிய தலைவர்களின் நம்பிக்கை உங்களிடம் வேரூன்றும். விவசாயம். மழைநீர் நிலைமைகள் சாதகமாக இருக்கும். நீர்ப்பாசன வசதிகள் அதிகரிக்கும். புதிய விதைகள், புதிய நவீன தொழில்நுட்பங்கள் சேர்த்து பயிரிடுவது சிறந்த விளைச்சல் தரும். பயிர்களில் மிளகு, சோளம், சுண்டல் வகைகள், காய்கறிகள் சிறந்த லாபம் தரும். நிலம் வாங்கும் அல்லது விற்கும் முயற்சிகள் நிறைவேறும். கல்வி. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டு அரங்குகள் கிடைக்கும். புதிய ரசிகர் வட்டம் உருவாகும். விருதுகள் கிடைக்கும். கல்வியில் மாணவர்கள் வெளிநாட்டு உயர் கல்வி வாய்ப்புகளை பெறுவர். ஆசிரியர்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். கலை, இசை, இலக்கியத் துறைகளில் பெருமை அடைவீர்கள். பெண்கள். பெண்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சிறப்பாக இருக்கும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிள்ளை பாக்கியம், உடல் நலம் ஆகியவை கிடைக்கும். பணியிடத்தில் பாராட்டுகள், சுய நிறைவு, வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டாகும். நீண்ட நாள் கனவு ஒன்றே நிறைவேற்றும் காலம் இது. மாங்கலிய பாக்கியம் உறுதி, மன அமைதி நிலை பெறும். நட்சத்திர பலன்கள். மூலம் இந்த ஆண்டு ஆன்மீகமும் உழைப்பும் கலந்த காலமாகும். ஆண்டு தொடக்கத்தில் புதிய முயற்சிகள் சிறந்த விளைவை கொடுக்கும். பழைய விரோதங்கள் முடிவடையும். நடுப்பகுதியில் ஜூன் ஆகஸ்ட் நிதி அழுத்தம், மனக்குழப்பம் ஏற்படலாம். வழிபாட்டின் மூலம் மனமைதி பெறலாம். ஆண்டு இறுதியில் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், உறவினர் ஒத்துழைப்பு, பிள்ளைகளின் சிறப்பான முன்னேற்றம் ஆகியவை உருவாகும். பூராடம் சில சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் உங்களை உயர்த்தும் வகையில் இருக்கும். குடும்பச் சூழலில் ஆரம்பத்தில் சிறு பதட்டம் இருந்தாலும் ஆண்டு நடுப்பகுதியில் நல்லிணக்கம் உண்டாகும். புதிய சொத்து, வாகன யோசனைகள் வெற்றியடையும். கல்வி மற்றும் தொழிலில் சிறந்த உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் அல்லது இடமாற்றம் ஏற்படலாம். உத்திராடம் ஆண்டு தொடக்கத்தில் தைரியமும் மன உறுதியும் பெருகும். உழைப்பின் பலன் தாமதமாக வந்தாலும் நிச்சயமாக கிடைக்கும். மற்றவர்களின் உதவியால் நிதி முன்னேற்றம் ஏற்படும். தொழில், வியாபார துறையில் சிறந்த வளர்ச்சி ஏற்படும். ஆண்டு இறுதியில் நிலம் வாங்குதல் அல்லது வீடு மாற்றம் போன்ற நிகழ்வுகள் சாத்தியம். பெண்களுக்கு குடும்ப அமைதி, ஆண்களுக்கு பதவி உயர்வு ஆகியவை கிடைக்கும். பரிகாரம் திருச்செந்தூர் முருகன் திருக்கோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் மிகச்சிறந்த பரிகார ஸ்தலமாகும். அங்கே சுப்பிரமணிய சுவாமிக்கு தீப பூஜை செய்து வெள்ளிக்கிழமை அன்று கடலில் நீராடி ஓம் சரவணபவா மந்திரம் நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். இதனால் ராகு க கேது தோஷங்கள் குறையும், தொழில் முன்னேற்றம் மற்றும் மன அமைதி ஏற்படும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், தங்கம். அதிர்ஷ்ட கல் புஷ்பராகம். அதிர்ஷ்ட கிழமை வியாழக்கிழமை. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, ஈசானியம். அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி, முருகன்.